அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
படம் எப்படி இருக்கு?
படம் வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு டைட்டிலு. அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சசி சார் படம் பண்ணியிருக்கார், டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் நினைக்கிறேன். ஒரு முதல் முயற்சிக்கு உண்டான வெற்றிக்கு அவர் கிடச்சிருக்கு. அதே போல் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்க நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. கதை வந்து இது வந்து சாதாரண கதை இல்லை. இந்த படத்தை பார்த்துட்டு மக்கள் வந்து மக்களோட விஷயம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி இருக்கிறாங்கன்றத ஒரு போதைக்கு அடிமையாகி இளைஞர்கள்லாம் இதுவாக இது வந்து திருந்தணும், திருந்தி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற. அதே சமயம் ஒளிப்பதிவாளர் மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இடி மின்னல் இளங்கோ என்னுடைய தம்பி தான், நானும் அவரும் சேர்ந்து தான் இதில் ஒர்க் பண்ணியிருக்கோம். நான் இப்போ வந்து ஃபைட் மாஸ்டராக புதுசாக ஆயிருக்கேன். ஃபைட்டுக்கு உண்டான கதைகள் நல்லா பண்ணியிருக்காங்க. இவர் மேல் மேலும் நல்லா வளரணும் ஃபைட் மாஸ்டராகவும். அதே சமயம் இந்த மாதிரி புதுசாக படம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கொடுத்துக்க மக்கள் வந்து இதை ஏற்றுக்கணும். அப்போ தான் இந்த கதையை மக்கள் புரிஞ்சுக்கின்னு அதில் நடிக்கிறக்கூடிய ஆர்டிஸ்ட்டுங்களோட இதுவும் சரி, அந்த பொண்ணு நடிச்சிருக்கு, அந்த பொண்ணோட நடிப்பு நல்லா இருக்கு. அதே போல் பசங்க சின்ன ஹீரோவோட நடிப்பு நல்லா இருக்கு, அந்த பொண்ணோட நடிப்பு நல்லா இருக்கு.
ஹீரோவோட நடிப்பை பத்தி சொல்லுங்க.
அந்த சந்தோஷ்ன்றவர் நல்லா நடிச்சிருக்காரு, மற்ற பசங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு அருமையான கதைங்க. இது மாதிரி மக்கள் எடுத்தான்னு வச்சுங்களேன், இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் கொஞ்சம் திருந்துவாங்கன்றது என்னுடைய ஒரே கருத்து. இதான் விஷயம்.
வணக்கம் பிரதர், படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப அருமையா இருக்கு.
என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த படத்துல பிடிச்சிருந்தது?
படம் வந்து ஆக்சுவலா வந்து என்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம். ஆனா எதுக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்றது எனக்கு சீரியஸா தெரியல. எல்லா ஃபேமிலிஸ் எல்லாமே பார்க்கலாம்.
உங்களுக்கு 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சுல,
எனக்கு 18 வயசு மேல ஆயிடுச்சு. ஆனா வந்து இந்த கதையில இருக்க ஸ்டோரி ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு போகணும்ல,
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கணுங்கிறீங்க ஆமா.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம் அந்த படத்தை. ஸோ ஏ சர்டிபிகேட் கொடுத்தது ஒன்று மட்டும் தான் இஷ்யூ. மற்றபடி ஓவரால் வந்து மூவி எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ஹீரோயின் எப்படி இருக்காங்க?
ஹீரோயின் வந்து ஜெனி அக்கா நல்லா தான் இருந்தாங்க.
நல்லா இருக்காங்க. அக்காவா உங்களுக்கு?
ஆமா, அக்கா தானே சொல்ல முடியும். என்ன அவங்க செத்துட்டாங்க, அது மட்டும் தான் லைட்டா வருத்தமா இருக்கு. பாத்துக்கலாம்.
படத்துல இறந்தது வருத்தமா இருக்கு.
ஆமா,
ஹீரோ பத்தி சொல்லுங்க.
ஹீரோ வந்து அதுல பெருசா ஹீரோன்னு ஒருத்தரை காட்டல, குரூப்பிசமா தான் காட்டினாங்க. ஃப்ரெண்ட்ஸ்ன்ற ஒரு கேங் மாதிரி. நாங்க வந்து எல்லாருமே பார்த்தோம், நல்லா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மூவி.
ஃபேமிலியோட பார்க்கலாங்கிறீங்க,
கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம். பட் ஏ சர்டிபிகேட் கொடுத்து ஒன்று இது பண்ணிருக்காங்க.
அது ஒரு மைனஸ்.
ஆமா,
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
அப்பாவோட சென்டிமெண்ட் டுவர்ட்ஸ் டாட்டர் அது நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் நல்லா இருக்குங்கிறீங்க. சரிங்க பிரதர், வணக்கம். படம் எப்படி இருந்தது?
படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் படத்தை.
அப்படியா?
ரொம்ப நல்லா இருக்கு. வேற
என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சது?
சொல்லுங்க.
டீட்டெயிலாக என்ன சொல்றது, அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் படத்துல வந்து ஒரு பாட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது. குலவி பாட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க அப்பாவுக்கும் பொண்ணுக்கும், அதுவும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், படம் நல்லா இருக்கு.
வணக்கம் பிரதர், படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஆ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா ஃபேமிலி சென்டிமெண்ட் நல்லா இருந்துச்சு. அப்பா பொண்ணு அந்த சென்டிமெண்ட் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
வேற என்ன பிடிச்சிருந்தது இந்த படத்துல உங்களுக்கு?
எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க. முக்கியமாக ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கு.
படத்துலயா?
ஆமாம், நம்ம வந்து இந்த ஃபேக் லவ் அதுக்கப்புறமேட்டு அதெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்ட்டு அந்த சோஷியல் மெசேஜ் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அது லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக அந்த பிஜிஎம் கூட நல்லா இருந்துச்சு அந்த ஃபைனல் இதில். அப்புறம் அந்த சாங் கூட சூப்பராகவே இருந்துச்சு. ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. நல்லா அந்த ஒர்க்குமே நல்லா பண்ணியிருந்தாங்க. நடிச்சவங்க எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ரியலிஸ்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஹீரோ நல்லா நடிச்சிருந்தாரா?
எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க.
எல்லாமே புதுமுகம், நல்லா பண்ணியிருந்தாங்க.
எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க. யா, ஆமாம்.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இங்கு மிருகங்கள் வாழும் இடம் படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. எப்படின்னாக்க அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது.
சரி
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க கதை கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சென்டிமெண்ட்டாக போகுது. அப்பாவுடைய ஒரு மகளுடைய பாச உணர்வுகளை இங்கே எடுத்து காட்டுற மாதிரி இருக்கு.
சரி சரி,
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அடுத்த மாதிரி செகண்ட் ஹாஃப் ரொம்ப விறுவிறுப்பாக கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
அது அப்பாவுடைய கேரக்டர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் காட்சி, அப்பா கேரக்டர் கிளைமேக்ஸ் காட்சி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு.
அப்பாவா? சரி
நியூ ஃபேஸ்ன்னு நினைக்கிறேன்.
சரி,
ஆனால் நியூ ஃபேஸாக இருந்தாலும் ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காரு.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன இருக்கு?
பிடிச்ச விஷயம் என்ன, அதான் ட்ரெஸ் எல்லாம் போதை பொருளுக்கு அடிமையாகி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு நாசமாயிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது நம்ம நாட்டில் பார்த்தா பெருகிக்கிட்டே இருக்கு. இருக்க இருக்க குறையும்னு பார்த்தாக்க ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வரும்போது அதிகரிக்குதே தவிர என்கரேஜ் ஆகிறத கூட அதை குறைக்கிறதுக்கான ஒரு வழியை காணோம்.
அத விழிப்புணர்வு படம்.
அதை எடுத்து சொல்லியிருக்காங்க,
ஃபேமிலியோட பார்க்கலாமா அந்த படத்தை?
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் வந்து என்னன்னாக்க நம்ம பிள்ளைங்களை வந்து நம்ம கட்டுப்படுத்தி வளர்க்குறது எப்படிங்கிறத நல்லா சொல்லியிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் இன்னைக்கு எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அவங்களுடைய இதை கண்காணிக்கிறது இல்லை நம்ம அதிகமாக. அவங்க எந்த அளவுக்கு தப்பு பண்ணுறாங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல.
நன்றி.
அந்த ஃபைட்டு ரொம்ப அருமையாக வந்திருக்குது. அந்த ஃபைட்டு சண்டை பயிற்சி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது.
சண்டை
சண்டை காட்சி நல்லா இருக்கு. அடுத்த மாதிரி கேமரா வந்து நல்லா இது பண்ணியிருக்காங்க.
நல்லா எடுத்திருக்காங்க.
ரொம்ப சூப்பராக இருக்கு. அடுத்த மாதிரி இந்த பாடல் இசையமைப்பாளரை சொல்லி ஆகணும். இசை ரொம்ப அற்புதமாக இருக்கு. பரவாயில்ல, எல்லாம் நியூ ஃபேஸாக இருந்தாலும் நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லது.
படம் நல்லா இருந்துச்சு. ராஜேஷ் அண்ணன் நல்லா பண்ணியிருந்தாரு. அவர் இன்னும் நிறைய படம் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. மியூசிக் டைரக்டர் அழகா பண்ணியிருக்கிறாரு. மேலும் மேலும் நிறைய இது மாதிரி படம் சமுதாயத்துக்கு நல்லா வரணும்னு ஆசைப்படுறோம். வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இயக்குனர் சசி சாருக்கு வாழ்த்துக்கள். அவர் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும். அவர் டைரக்ஷன்ல இந்த படம் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் செகண்டரி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு ராஜேஷ், அவர் இந்த படத்துல ஒரு மெயின் லீட் ரோலா பண்ணியிருக்காரு. ஒரு நெகட்டிவ் கிரே ஷேட் ரோலா பண்ணியிருக்காரு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருக்காரு, பியூட்டிஃபுல்லா நடிச்சிருக்காரு. ஓவரால் படம் நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் ரொம்ப நீட்டா இருக்கு. ஸோ அவ்வளவுதான். இதே போல படங்கள் நிறைய வரணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you.
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப அருமையா இருக்கு சார். இந்த காலகட்டத்துல பெண் பிள்ளைங்களை வளர்க்குற எல்லாரும் அப்பாவும் வந்து அப்பா அம்மாவும் இந்த படம் பார்க்கணும் கண்டிப்பா. ஏன்னா இதுல வந்து அவ்வளோ மெசேஜ் இருக்கு. இந்த காலத்துல இந்த ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு சில பசங்களாம் வந்து இந்த பாண்டிச்சேரி மேட்ரு நிறைய விஷயம் நடக்குது இல்ல, அதெல்லாம் உள் கருவா வச்சு இந்த படம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து இது ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பார்க்க வேண்டிய படம். இதுல வந்து ஜானுன்னு ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. அவர் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு குப்பை கிழங்கு, அதுல வந்து அவ்வளோ லைவா சூப்பரா நடிச்சிருக்காரு. அவங்க எல்லாரும் வந்து பார்க்கணும். படம் ரொம்ப சூப்பரா இருக்கு சார். மியூசிக் அது மாதிரி செம்மையா இருக்கு, பேக்ரவுண்ட் சூப்பரா இருக்கு. லாஸ்ட்ல ஒரு ஃபைட் ஒன்று இருந்துச்சு. அந்த சாங்குக்கும் ஃபைட்டுக்கும் அவ்வளோ சூப்பரா ஒரு காம்பினேஷன் சார். சூப்பரா இருக்கு சார் படம்.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் படம் பார்த்து சார், நல்லா ஃபேமிலி சென்டிமெண்ட் படம் சார். அப்பா பொண்ணுக்குள்ள கேரக்டரு, குடும்பத்தோட எல்லாம் பார்க்க வேண்டிய படம் சார்.
சரி. அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்.
ஆமாம் சார்.
பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
பாட்டு சூப்பராக இருக்கு சார்.
வேற என்னென்ன படத்துல உங்களுக்கு பிடிச்ச சண்டையெல்லாம் பிடிச்சிருக்கா?
சண்டைலாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஃபேமிலி சென்டிமெண்ட் எல்லாருமே பார்க்கலாம் சார் விரும்பி.
அப்பா பொண்ணு சென்டிமெண்ட்டுக்காக பார்க்கலாங்கிறீங்க.
ஆமாம் சார், பார்க்கலாம் சார், கண்டிப்பாக பார்க்கலாம் சார்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
படம் பார்த்தீங்களே, படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
படம் பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
சரி.
அப்பா அம்மா அப்பாவும் மகளுக்கும் ஒரு ஒரு இதா படம் சென்டிமெண்டா அடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
அப்பா அம்மா சென்டிமெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி. வேற என்ன பிடிச்சிருக்கு இந்த படத்துல உங்களுக்கு?
பாட்டு நல்லா. அப்பா அம்மா சென்டிமெண்ட் ஒரு அவேர்னஸ்.
அப்பா அம்மாவா அப்பா பொண்ணா?
அப்பா பொண்ணு, சாரி, அப்பா இல்ல,
ஏன் குழம்பிட்டீங்க? சரி சொல்லுங்க.
அப்பா பொண்ணும் தான் இதுல நடிச்சிருக்காங்க.
சரி,
அவங்களுக்குள்ள ஒரு கதைய, அதை அந்த பொண்ணு இறந்து போயிருது, அந்த கதையை கொண்டுட்டு போய் ஒரு கோர்ட்டுல போய் இது பண்ணி அவர் வாதாடி ஒரு இது அவேர்னஸ் காட்டுறாரு மக்களுக்கு.
நல்லா முடிச்சிருக்காங்க. காட்டுறாங்க, நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாமா?
மற்றபடி குடும்பத்தோட மக்கள் எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
குடும்பத்தோட பார்க்கலாமா?
தேட்டர்ல பார்த்தாதான் இந்த கதை எல்லாமே புரியும்.
புரியும்.
ஆமா, நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். ஹீரோ எப்படி நடிச்சிருக்காரு? ஹீரோ
ஹீரோ புது ஹீரோ தான், நல்லபடியா பண்ணியிருக்காப்ல.
ஓகே.
அதுல நடிச்சிருக்க நட்சத்திர ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லபடியா பண்ணியிருக்காங்க படம்.
நன்றி நன்றி.